ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். சிறப்பு பார்வையில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு மத்திய அரசு ஜிஎஸ்டி ஒரு மறுசீரமைப்பு செய்திருக்காங்க. வரும் செப்டம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து இது அமலாக இருக்கிறது. ஃபைவ் பர்சன்ட் எயிட்டீன் பர்சன்ட் அப்படின்னு ரெண்டு ஸ்லாப் வச்சிருக்காங்க. இதனால இந்த மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, சாதக பாதகங்கள் என்ன, இது குறித்து விரிவாக பேச இருக்கிறோம். நம்மோடு காணொலியில் இணைகிறார் ஆடிட்டர் சுப்பிரமணியம் அவர்கள். ShreeTV நேயர்கள் சார்பாக அவரை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ராஜேஷ்.
ஆஹ் செப்டம்பர் இருபத்தி ரெண்டுல இருந்து இந்த புது ஜிஎஸ்டி செயல்பாட்டுக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சுதந்திர தினத்திலேயே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க, தீபாவளி பொனான்சா வர இருக்கிறது அப்படின்னு சொன்னார்.
செப்டம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து செயல்பாட்டுக்கு வரப்போகுது அப்படிங்கிற பாருங்க.
அது போலவே அதற்கு முன்பாகவே நவராத்திரி அந்த காலகட்டத்திலேயே இது இப்ப செயல்பாட்டுக்கு வரப்போகுது. இந்த சேஞ்சஸ் சாதாரண மக்களுக்கு, குறிப்பாக நடுத்தர மக்களுக்கு எப்படிப்பட்ட பயன்களை கொடுக்க போகுது, உங்களுடைய பார்வை என்ன?
வணக்கம் ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் பிரதம மந்திரி மோடி அவர்கள் அந்த சுதந்திர தின உரையில அறிவிச்ச மாதிரி டபுள் போனன்ஸா, அதாவது டிபிக்கலா பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து தீபாவளியை ஒட்டி அனைத்து நிறுவனங்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு போனஸ் தொகை கொடுப்பாங்க, ஊக்கத்தொகை கொடுப்பாங்க அங்கே ஊழியர்களுக்கு. ஸோ that அவங்க வந்து தீபாவளி பண்டிகை வந்து நல்லா ஒரு குடும்பத்தோட குதூகலமாக கொண்டாடலாம் அப்படின்றது. அதை இன்னும் சிறப்பு செய்யும் விதமாக இந்த வாட்டி என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ மறுசீரமைப்பு நடந்து கொண்டிருக்கிறது, அதோட தகவல்கள் வந்து தீபாவளிக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னோடனே நமக்கு புரிதல் என்னன்னா, தீபாவளி அன்னைக்கு அவங்க பொருட்கள் வாங்கும் போது, அவர் உபயோகப்படுத்துகின்ற பொருட்களை வாங்கும் போது அதுக்கு முன்னாடியே வந்து இந்த பொருட்களின் மீதான வரி விதிப்பு வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுதான் வந்து பலதரப்பட்ட வலைதளங்களையும் நம்ம தெரிஞ்சிட்டோம். நிறைய பொருளாதார நிபுணர்கள் பேசும்போது அப்படிதான் நமக்கு கேட்டது. கரெக்டா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்திற்கு முன்னதாக அக்டோபர் இருபது தீபாவளி, செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இந்த புது வரி விகிதம் வந்து அமலுக்கு வரும்னு சொல்றாங்க. ஸோ உங்களுக்கு வந்து கடைசியா அந்த செப்டம்பர் மாதம் சம்பளம் வரும், பிளஸ் செப்டம்பர் மாதம் போனஸும் இருக்கும். அதை வைத்துக்கொண்டு மக்கள் வந்து தீபாவளி பண்டிகைக்கான தேவையான பொருட்களை வாங்க முடியும். அது வந்து ஒயிட் கூட்ஸாக இருக்கட்டும், இல்லை அன்றாட உபயோகப்படுத்துகின்ற துணிமணிகளாக இருக்கட்டும், இல்லை இரு சக்கர வாகனம், மூன்று சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம் கூட வாங்குவோம். ஏன்னா நம்ம உங்களுக்கு தெரியும், ஒரு பண்டிகை வந்து நம்ம ஏதாவது ஒரு புதிதாக வந்து ஒரு பொருட்களை வீட்டுக்கு சேர்த்து கொண்டு வந்து அதன் மூலமாக வாழ்க்கையை வந்து தொடங்குறதெல்லாம் நம்மளோட இதுல வந்து ஐதீகத்துல இருக்கு. ஸோ அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டுல இருந்து ஒரு ஒரு மாதம் இருக்கிறது தீபாவளி பண்டிகை வருவதற்கு. அதன் முன்னடியாக முன்னதாக வந்து தீபாவளி பண்டிகைக்கு முன்னதாக மக்கள் கையில் இந்த வரி குறைப்பின் மூலமாக சேமிப்பாக இந்த பணம் வந்து மக்கள் கையில் செலுத்தப்படுகிறது.
ஒன்று, அந்த ஊழியர்களுக்கு வந்து நிறுவனங்கள்லேருந்து போனஸ் வரும். இன்னொன்று, மத்திய அரசாங்கத்திலேருந்து வருகின்ற அந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ மூலமாகவும் குறைஞ்சது ஒரு எஸ்டிமேட் போட்டிருக்கிறாங்க, மாதத்திற்கு ஒரு மூவாயிரம் ரூபாய், மூவாயிரத்து நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு நடுத்தர வர்க்கத்தினருக்கு வந்து சேமிப்பாக அவர்கள் வாங்குகின்ற பொருட்களின் வரி வந்து குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதன் மூலமாக ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் வருடத்திற்கு ஒரு நடுத்தர குடும்பத்துல சேமிப்பு கிடைக்கும். அதன் மூலமாக அவர்கள் அடுத்த கட்ட நகர்வான என்னென்ன பொருட்களை வாங்கணுமோ அந்த பொருட்களை வாங்கலாம். அந்த பொருட்களோட விலை குறைந்திருக்கு. அதாவது ஏசியாக இருக்கட்டும், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அதனோட இது வந்து இருபத்தெட்டு சதவீதத்திலேருந்து பதினெட்டு சதவீதம் வந்திருக்கு. அதாவது இப்போ வந்து இப்போ ரெண்டே ரெண்டு டாக்ஸ் ஸ்ட்ரக்சர் தான். ஒன்று ஐந்து சதவிகிதம், இன்னொன்று வந்து பதினெட்டு சதவிகிதம். மொத்தம் நாலு சதவிகிதம் இருந்தது முன்னாடி. அதாவது ஜீரோவை தாண்டி பூஜ்ஜியம்ன்றது வரி விதிப்பு இன்னும் இருக்கு, அதாவது எக்ஸம்டட் கூட்ஸ்ன்னு சொல்லுவோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஐந்து, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு என்ற நான்கு டாக்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் இருந்தது. அதை வந்து புனரமைத்து சீரமைத்து இரண்டு ஸ்ட்ரக்சராக கொண்டு வந்துட்டாங்க, அஞ்சு அண்ட் பதினெட்டு. ஸோ ஸ்டாண்டர்டா பொருட்கள் யாரெல்லாம் வாங்குறாங்களோ அத்தியாவசிய தேவைகள், அது வந்து நீங்க வந்து ஒரு அனில் அம்பானியா இருக்கட்டும், இல்லை நானும் நீங்களா இருக்கட்டும், அந்த பொருட்களை நம்ம வாங்குவோம். அவர்களுக்கு வந்து ஸ்டாண்டர்டா இருக்கிற பொருட்கள் ஐந்து சதவிகிதம். ஸோ அந்த ஐந்து சதவிகித தேவைகள் வந்து உங்களுக்கு அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ததுக்கு பிறகு ஆஸ்பிரேஷனல் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்த கட்ட நகரம் நம்ம வாழ்க்கையில வந்து மேலே போகும்போது ஒரு டூ வீலரை வாங்குவோம், ஃபோர் வீலர் வாங்குவோம், இல்லை ஒயிட் கூட்ஸ் வாங்குவோம் அப்படின்ற மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னா அது பதினெட்டு சதவிகிதம். ஒன்று ஸ்டாண்டர்ட் கூட்ஸ் எல்லாமே வந்து ஐந்து சதவீதத்தில் இருக்கும், ஆஸ்பிரேஷனல் கூட்ஸ் வந்து பதினெட்டு சதவீதத்தில் இருக்கும். இந்த ரெண்டு டாக்ஸ் ஸ்ட்ரக்சர்ல வந்து பிரிச்சு அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு, செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு அந்த டாக்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ மத்திய அரசாங்கம் அதற்குண்டான வந்து நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது. அந்த நீங்க போர்ட்டல்லாம் அவங்க ஸ்ட்ரக்சர் பண்ணணும் இல்லையா? ஸோ அந்த நிறுவனங்களும் வந்து அவங்களோட பில்லிங் சிஸ்டம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் என்னென்ன பொருட்களை விற்க போறாங்களோ அதற்குண்டான இன்வாய்சிங் ஸ்ட்ராட்டஜி, இன்வாய்சிங் ஸ்ட்ரக்சர் சொல்லுவாங்க, அதை வந்து அவங்க மாற்றி அமைக்க வேண்டும். அதற்காக தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது நாட்கள் இருக்கு. இருபது நாட்களுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஈஸியா வந்து நம்மளால வந்து குறைந்த விலையில பொருட்களை வாங்க முடியும். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சீரமைப்பு. எப்படி வந்து டிமானிட்டைசேஷன் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்தது, ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜிஎஸ்டி ஒன் பாயிண்ட் ஓ வந்து நம்ம பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்தி, அதாவது அனைவரும் வந்து வரி செலுத்துபவர்களாக, வரியில வந்து வரி ஏய்ப்பு என்பது குறைக்கப்பட்டு கொண்டு வருகிறது. நான் வந்து முற்றிலுமாக நூறு சதவீதம் குறைஞ்சிட்டா அப்படின்னு சொன்னீங்கன்னா இல்லைன்னு நான் சொல்லுவேன் நான். ஆனால் வரி ஏய்ப்பு நடக்கும் இடங்களை கண்டுபிடித்து அதன் டெக்னிக்கல் கண்டுபிடிச்சு அதை அரசு செய்வதற்கு இந்த அரசாங்கம் முயற்சி செய்து கொண்டு வருகிறது. அந்த முயற்சி செய்து கொண்டதன் பலனாகத்தான் வருடா வருடம் நமக்கு வந்து வரி வசூலிக்கும் அந்த அமௌண்ட் இருக்கு பார்த்தீங்களா உயர்ந்து கொண்டு வருகிறது. அது மிக முக்கியமா பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம ஜிஎஸ்டியோட கலெக்ஷன் வந்து ரெண்டு லட்சம் கோடி ஜஸ்ட் தாண்டித்து, ரெண்டு லட்சத்தி ஓ ஓராயிரம் கோடின்னு சொல்லுவாங்க.
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கோடி. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ என்ன தெரியுது அப்படின்னா, மக்கள் ஆஹ் கூடியமான வரைக்கும் அனைவரையும் வந்து டாக்ஸ் நெட்வொர்க்ல கொண்டு வந்துட்டாங்க. அனைத்து பொருட்களும் வந்து ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வந்தாச்சு. அது ஜீரோ பர்சன்டா கூட இருக்கலாம், ஆனா வந்து ரிப்போர்ட் பண்ணப்பட வேண்டும். அதாவது ஜிஎஸ்டிக்குள்ள வர்றதுக்கு எல்லாருக்குமே டாக்ஸ் போடுவாங்களான்னா இல்ல, ஆனா நீங்க ரிப்போர்ட் செய்யப்பட வேண்டும். ரிப்போர்ட் செஞ்சாதான் வந்து அடுத்து இந்த நாட்டுல வந்து நமக்கு தேவையான பொருட்களை எந்தெந்த வரியில வந்து விதிக்க முடியும், அதெல்லாம் அனலைஸ் பண்றதுக்கு வந்து ஒரு ஏதுவாக இருந்தது. அதன் மூலமாக தான் இந்த சீரமைப்பு வந்து இப்ப எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இப்பதான் அந்த ட்ரம்ப் டாரிஃப்க்கு அடுத்ததுதான் கொண்டு வந்தாங்கலாம் சொல்றாங்க. ஆனா நிர்மலா சீதாராமன் கிளியரா சொல்றாங்க, ஒன்றரை வருஷம்
இல்ல, அது சம்பந்தமா அ- அது சம்பந்தமா தான் கேள்வி கேட்கலாம்னு நினைச்சேன்.
அது சம்மந்தமாக தான் கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னா காங்கிரஸ்
என்னன்னா, காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லுது, நாங்க இந்த கன்சர்ன் குறித்து நாங்க தொடர்ச்சியாக பாராளுமன்றத்துல பேசினோம். இன்னும் சொல்ல போனா ப சிதம்பரம் வந்து ஒரு ஆறு கேள்வி கேட்டிருந்தார். இது நாங்க வலியுறுத்தினதுனால.
வலியுறுத்தினாலயா, பீகார் எலெக்ஷனாலயா, மற்ற மற்ற விஷயங்களை அவர் பேசுகிறாங்க. அதே போல் நீங்கள் சொல்கிறது மாதிரியே ட்ரம்ப் டாரிஃபுக்கு பிறகு அது இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு சலுகை கொடுக்கறதுக்காக இதை செய்யப்பட்டது அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், அதாவது இந்த நாட்டுல வந்து ஆஹ் நாட்டுல உள்ள அரசாங்கம் சுபிக்ஷமா நடக்குது, நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி மக்களுக்கும் வந்து அன்றாட உணவு கிடைக்குது அப்படின்னா அதுக்கு எல்லாமே காங்கிரஸ் அரசாங்கம் தான் காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடைஞ்சது, அப்பல இருந்து அந்த காங்கிரஸ் இருந்து அதனாலதான் நம்மளாம் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதை ஏத்துக்க முடியுமா? ரெண்டாயிரத்தி பத்துல பி சிதம்பரம் ஐயா அவர்கள் வந்து இந்த ஜிஎஸ்டியை கொண்டு வரணும், ஒருங்கிணைந்த வரி விதிப்பு முகாமை வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நிறைய நடவடிக்கைகள் எடுத்தாங்க. அப்போ நிதி அமைச்சரா இருந்தார். பத்துல வந்து அவர் தான் வந்து சர்வீஸ் டாக்ஸ் பதினொன்றாவது வருடத்துலனா அப்போ வந்து என்ன சொன்னார்னா பன்னெண்டு சதவீதம் அப்போ சர்வீஸ் டாக்ஸ் வரி விதிப்பு இருந்தது சேவைகளுக்கு. இந்த பன்னெண்டு என்பதை நான் வந்து பதினஞ்சா உயர்த்த போறேன். ஏன் உயர்த்த போறேன் அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நாள்ல ஜிஎஸ்டி கொண்டு வந்துருவோம். இந்த ஜிஎஸ்டி கொண்டு வந்தோம்னா ஒரு வரி ஒரே சந்தை மாதிரி இருக்கும்போது எல்லா பொருட்களுக்கும் சேவைகளுக்கும் வரி வந்து கிட்டத்தட்ட ஒரு கரெக்டான பிராக்கெட்ல இருக்கணும்னுக்காக பதினஞ்சு சதவீதத்தை நோக்கி போறோம்னு சொல்லிட்டு சேவைகளுக்கு பதினஞ்சு சதவீதத்தை உயர்த்தினார். எப்போ? பதினொன்னுல. இவங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சியில விட்டு போற வரைக்கும் அது பதினஞ்சு ஜிஎஸ்டியும் வந்து இடத்துல பதினஞ்சு சதவீதத்தை நிறைவேற்றல. அப்ப என்ன பண்ணிருக்கணும் அவங்க? நாங்க வந்து கொண்டு வரோம்னு சொன்னோம், அதுக்காக தான் பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு சதவீதம் வந்து சேவை வரியை வந்து உயர்த்தினோம், எங்களால கொண்டு வர முடியலன்னு சொல்லிட்டு பதினாலுல ஆட்சியை விட்டு போகும்போது பணத்தெல்லாம் மக்கள்கிட்ட திருப்பி கொடுத்துருக்கணும்ல, கொடுத்தாங்களா அவங்க? ஆனா போகாததுக்கு போகாத ஊருக்கு ஏதாவது வழி சொல்ற மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுல இன்டரீம் பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது என்ன சொல்றாருன்னா, எங்களால வந்து ஜிஎஸ்டியை கொண்டு வர முடியல, டைரக்ட் டாக்ஸ் கொண்டு வர முடியல, உங்களுக்கே தெரியும் நாங்க எதனால கொண்டு வர முடியல, அதனால வந்து வருகின்ற பதினாலு பதினஞ்சு ஆண்டுலயாவது இந்த டாக்ஸ் ரெஃபார்ம்ஸ் நான் கொண்டு வரணும், அடுத்து வருகின்ற ஆட்சி கொண்டு வரணும் அப்படின்றாரு. அப்போ உங்களால வந்து இயலாமையை நீங்க ஒப்புக்கொண்டதுக்கு அப்புறம் அடுத்து வந்த ஒரு மூன்று ஆண்டுகள்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு வந்தது என்டிஏ அரசாங்கம். முதல்ல என்ன ஒன் பாயிண்ட் ஓ வந்தது இல்லையா? அப்போ அந்த ஒரு இரண்டு ஆண்டுகளுக்குள்ள அந்த அந்த வரி விதிப்பு அதிகாரத்தை வந்து எப்படி செம்மைப்படுத்தணும், எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணணுன்றதை கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ஜிஎஸ்டியை வந்து அறிமுகப்படுத்தினார்கள். நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் இருக்கிற நாட்டுல எல்லா டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸையும் வந்து இது பண்ணி அனைத்து மாநிலங்கள்ல உள்ள வேட் விதிக்கும் அதிகாரம், வேல்யூ ஆடட் டாக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நெட்வொர்க்லாம் ஒன்றிணைத்து கிட்டத்தட்ட முப்பது சட்டங்களை வந்து தன்மயமாக்கி கொண்டு ஆஹ் மிகப்பெரிய ஒரு சீர்திருத்த சட்ட மசோதாவை கொண்டு வந்தாங்க. அது கொண்டு வந்ததும் போது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சதவீதம் ஆவரேஜ் டாக்ஸஸ் இருந்தது. அது அப்படியே படிப்படியாக குறைந்து இப்போ இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ வருவதற்கு முன்னாடி பதினொன்றரை சதவீதம் தான் ஆவரேஜ் டாக்ஸ். அதாவது சில பொருட்கள் ஜீரோ, சில பொருட்கள் ஐந்து, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு, இதெல்லாத்தையும் நீங்க கூட்டி பார்த்தீங்கன்னா ஆவரேஜா வந்து பதினொன்றரை சதவீதம். எஸ், இப்போ வந்து நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம் டாக்ஸ் ரேட்ஸை, கலெக்ஷன்ஸும் வந்து உள்ள வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து இதை தீர ஆராய்ந்து, அதான் ஒரு ஒன் நான் சொன்ன முன்னே சொன்ன ஆரம்பித்த மாதிரி ஒன்றரை ஒன்றரை வருடங்களுக்கு முன்னாடியே கர்நாடகா சீஃப் மினிஸ்டர் பசவராஜ் பொம்மை இருந்தார் இல்லைங்களா, அவர் தலைமையில் வந்து ஒரு சீர்திருத்த குழு ஒன்று அமைச்சாங்க, டாக்ஸ் ரிஃபார்ம் ஃபிட்மெண்ட் கமிட்டி. அதுக்கப்புறம் இப்போ பாத்தீங்கன்னா அந்த பீகார் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் வந்து அந்த குழுவுக்கு வந்து தலைவராக இருக்கிறார். இவர்களெல்லாம் சேர்த்து ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து, ஏன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து இந்த காம்பன்சேஷன் செஸ் முடிஞ்சிடுச்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இதை வடிவமைக்கணுன்றதெல்லாம் வந்து ஆரம்பிச்சாங்க. அந்த அதுக்கு அந்த குழு தான் வந்து கடந்த ஒன்றரை ரெண்டு வருஷமாக வந்து ஆராய்ந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்தாங்க, ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க. ஸோ கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பொருட்கள் நம்ம வந்து கரெக்டாக அனலைஸ் பண்ண முடிஞ்சது. ஸ்டாண்டர்ட் கூட்ஸ் வந்து இவ்வளோ வந்து மக்கள் உபயோகப்படுத்துகிறார்கள், ஆஸ்பிரேஷனல் கூட்ஸ் இவ்வளோ உபயோகப்படுத்துகிறார்கள் அப்படின்ற போது கரெக்டாக தரம் பிரித்து இந்த மாதிரி நம்ம பண்ணினா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் வருமானம் வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஸோ நாற்பது மத்திய அரசாங்கத்தில் வச்சுக்கோங்களேன், மாநில அரசாங்கங்களுக்கும் அது ஈக்குவலாக நாற்பத்தஞ்சாயிரம் கோடி இருக்கும். ஸோ அந்த நாற்பத்தஞ்சாயிரம் கோடி என்பது கண்டிப்பாக வந்து அரசுகளால் மீட் மீட்டெடுக்க முடியும். ஏன்னா வந்து உங்களுக்கு வருமானம் வந்து சேமிப்பாக மக்கள் கையில கொடுக்கும்போது அவங்க திருப்பி அதை வந்து ஒரு பொருட்களாக வாங்குவாங்க. ஆஸ்பிரேஷன் கூட்ஸா வாங்கும் போது இல்லை பேசிக் கூட்ஸ் அவங்க வாங்கும் போது அதன் மூலமாக திருப்பி வந்து வரி வரிகள் கலெக்ட் பண்ணப்பட்டு திருப்பி அது மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் வரும். அதை உற்பத்தி பண்ணுகின்ற பொருட்களை உற்பத்தி பண்ணுகின்ற மேனுஃபேக்சரிங்ல வந்து வேலை வாய்ப்பு ஜாஸ்தியாகும். ஏன்னா உற்பத்தி ஜாஸ்தியாகும் போது வேலை வாய்ப்பு ஜாஸ்தியாகும். ஸோ இந்த சர்க்குலர் எக்கானமில பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு ரூபாய் வரியை வந்து மக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அது திருப்பி ஒரு நாலு ரூபாய் இல்லை ஐந்து ரூபாயாக ஜிடிபியாக மாநிலங்களுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் உயர்ந்து வரும் என்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில தான் வந்து இந்த சீர்திருத்தத்தை வந்து இப்ப கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத எதிர்கட்சிகள் வந்து சொல்லலாம், இது வந்து எட்டு வருஷம் காலம் கடந்து பண்றாங்கன்னு. சார், நீங்க காலம் கடந்து பண்ணனா ஒரு முப்பது சட்டங்களை இணைச்சிருக்கிறாங்க.
எப்படி வந்து ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் எப்படி வரி வைப்பு நடந்து நடந்திருந்தது, அன்ஆர்கனைஸ்டு செக்டர் இருந்தாங்க, அவங்களாம் உள்ள கொண்டு வந்து ஸோ ஜிஎஸ்டியும் ஜிஎஸ்டி போர்ட்டலையும் இணைத்து இன்கம் டேக்ஸ் போர்ட்டலையும் இணைத்து இரண்டுலையும் நீங்க வந்து ஒரே வருமானத்தை காட்ட வேண்டும். இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணி இன்டகிரேட் பண்ணி பண்ணுவதற்கு கண்டிப்பாக நாட்கள் தேவைப்பட்டது. எப்ப கரெக்டாக பண்ணிட்டாங்க. இது வந்து பிளஸ்ஸிங்ன்ற மாதிரி கரெக்டாக டாரிஃப் அதிகமாக போட்டார் அவரு. உடனே இந்த ஜிஎஸ்டி வந்து நமக்கு வரப்பிரசாதமா போயிடுச்சு. அங்க வந்து ஒரு நமக்கு சாபம் விட்டா மாதிரி அந்த ஆள் டாரிஃப்ல போடுறாரு. ஆனா இங்க வந்து நமக்கு வரம் கிடைத்தது. வரம் கிடைத்தது என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஏற்றுமதியாளர்கள்லாம் வந்து உள்நாட்டு சந்தையிலே அவர்கள் பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மக்கள்கிட்ட பணம் கிடைக்கிறது. பணம் கிடைக்கும் போது அவங்க வந்து அடுத்த நுகர்வு வாங்க போகும்போது அவர்களுக்கு தேவையான பொருட்களை வந்து இங்க உள்நாட்டில் உற்பத்தி பண்ணி இவர்களால் கொடுக்க முடியும். ஸோ அப்படின்ற போது இது வந்து காம்பன்சேட்டிங் மெக்கானிசமாக ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ டாரிஃபை வந்து எதிர்ப்பதற்காக வந்திருக்கு. பிளஸ் டாரிஃபுக்கும் வந்து இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நிர்மலா சீதாராமன் மேடம் சொல்லும் போது டாரிஃபுக்கு என்னென்ன செக்டார்ஸ்கள் வந்து பாதிக்கப்படும், யார் யாரெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க, என்னென்ன செக்டார் பண்றாங்க, அந்த செக்டாருக்கு வந்து எப்படி நம்ம வந்து நிவாரணங்கள் கொடுக்க முடியும், கொடுக்க வேண்டும் அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து கூடிய விரைவில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது திருப்பியும் நேற்று ஒரு நாள் எழுதி கொடுத்த பேட்டியிலும் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நாலைந்து நாட்களுக்கு முன்னாடி தமிழகத்திற்கு வந்த போது கூட ஒரு பத்திரிகையாளர் கேட்கும் போதும் கரெக்டா சொன்னாங்க, இது கோவிட் காலத்துல நம்ம எப்படி வந்து அனைத்து சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கும் அவர்களுடைய தேவைகளை புரிந்து கொண்டு அவருக்கு உண்டான அந்த E G L S scheme, emergency credit guarantee loan scheme கொடுத்த மாதிரி அது மாதிரி நிறைய வந்து திட்டங்களை வந்து அங்க உள்ள ஆராய்ச்சியாளர்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க, அனலிஸ்ட் பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாங்க, அது வந்து கண்டிப்பாக செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால டாரிஃபோட இம்பாக்டும் இந்த ஜிஎஸ்டியோட பிளஸும் வந்து சேர்ந்து நம்ம பொருளாதாரத்தை வந்து மேலும் வலுப்படுத்துறதுக்கு தான் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய வாய்ப்பு நான் பார்க்குறேன்.
இந்த மறுசீரமைப்பில் குறிப்பாக இந்த மெடிக்கல் செக்டார் ஒன்று, இந்த டெஸ்ட்டு, அப்புறம் ப்ரைவேட் இன்சூரன்ஸ் பா பாலிசியில் இது அந்த தெர்மாமீட்டர், பல மெ மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் இதிலெல்லாம் கூட டேக்ஸ் குறைச்சிருக்கிறது.
ஆ ஆமா,
இது எந்த அளவுக்கு இம்பேக்ட் இருக்கும்?
குறிப்பா வந்து சி ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்னாடியே கூட இந்த இன்சூரன்ஸ் செக்டார்ல வந்து ஒரு கோரிக்கை வந்தது. இது மாதிரி இன்சூரன்ஸ்லாம் வந்து பேசிக் நெசசிட்டி ஆயிடுத்து நமக்கு அடிப்படையா வந்து. இப்போ ஏன்னா நம்ம வந்து சி கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றவங்களுக்கு வந்து இஎஸ்ஐ பெனிஃபிட்ஸ் இருக்கும், இல்லை கவர்மெண்ட்ல உள்ள அந்த நிறுவனங்கள்ல பெனிஃபிட்ஸ் எடுத்திருப்பாங்க. இப்போ நம்ம வந்து நிறைய சந்தை பொருளாதாரம் வந்து சேவையை நோக்கி போயிடுச்சு அப்படின்ற போது தனியார் நிறுவனங்களை வேலை பார்ப்பவர்கள் வந்து நம்ம ஜாஸ்தி ஆயிட்டாங்க. அப்போ தனியார் நிறுவனங்களை வேலை பார்ப்பவர்களுக்கு வந்து ஒரு இன்சூரன்ஸ் என்பது வந்து அத்தியாவசியமா போயிடுச்சு இன்னைக்கு தேதியில. அதுல வந்து ஒரு பதினெட்டு சதவிகிதம் வந்து ஜிஎஸ்டி சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்கன்றது வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா இருந்தது. ஓகே, இதுல வந்து அரசியல் பார்க்கணும் அப்படின்னா இது வந்து பதினெட்டு பர்சன்ட் நேரா ஏதோ மோடி அரசாங்கம் கொண்டு வந்தது கிடையாது. சர்வீஸ் டாக்ஸ் இருக்கும் போதே இதுல பதினஞ்சு சதவிகிதம் வந்து இன்சூரன்ஸ் வந்து சார்ஜ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஸோ பதினஞ்சு சதவிகிதம் சர்வீஸ் டாக்ஸ் அப்போ உள்ள யூபிஏ அரசாங்கத்துக்கு நேரடியாக போனது. யூபிஏ அரசாங்கம் தான் கொண்டு வந்தாங்க. ஸோ சர்வீஸ் டாக்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட லெவி, அதுல கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் தான் மாநிலங்களுக்கு வந்து பிரித்தளிக்கப்பட்டது. மீதி எல்லாம் வந்து மத்திய அரசாங்கத்தோட இதுக்கு போச்சு. ஆனா ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம், ஏன்னா பதினஞ்சுன்னா பதினஞ்சுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லை. ஸோ பதினஞ்சுக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு சதவிகிதம் தான். அதனால பதினெட்டு சதவீதத்துல வந்து அதை வந்து இன்சூரன்ஸை வந்து டாக்ஸ்ல ஃபிட் பண்ணி அதுல ஐம்பது சதவீதம் மாநிலங்களுக்கும் ஐம்பது சதவீதம் மத்திய அரசாங்கம். ஸோ ஒன்பது சதவிகிதம் வந்து மாநில அரசாங்கத்துக்கு நேரடியாக வந்தது. மீதி இருக்கிற ஒன்பது சதவீதத்துல வந்து நாற்பத்தோரு சதவீதம், கிட்டத்தட்ட மூணு சதவீதம் வச்சுக்கோங்களேன், மாநில அரசாங்கம் திருப்பி பிரித்து கொடுக்கப்பட்டது. ஸோ ஒன்பது மாநில அரசாங்கங்களுக்கும் திருப்பி இந்த டெவல்யூஷன் மூலமாக ஒரு மூணு சதவீதம் திருப்பி வந்தது இங்க. ஸோ மொத்தம் பன்னெண்டு சதவீதம், பதினெட்டுல பன்னெண்டு சதவீதம் மாநிலங்களுக்கே வந்துடும். ஆறு சதவீதம் மட்டும்தான் மேல வந்து மத்திய அரசாங்கத்துக்கு போகும், அது டெவல்யூஷன் மூலமா வந்தது. ஸோ இதனால என்ன இம்பாக்ட்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணிட்டு, எஸ் இது வந்து மக்களுக்கு தேவையானது இன்னைக்கு தேதியில வந்து. ஸோ மற்ற பொருட்களின் வந்து ஒரு ப்ரொக்யூர்மெண்ட் வால்யூம் ஜாஸ்தியாக ஆரம்பிச்சது, மக்களின் வந்து வாங்கும் தன்மை ஜாஸ்தியானதுனால இதன் மூலமாக இது இழப்பு ஏற்பட்டது வச்சுக்கோங்க. இன்சூரன்ஸ் மூலமாக இழப்பு ஏற்பட்டால் அது மற்ற ஆஸ்பிரேஷனல் கூட்ஸ் மூலமாக வருமானம் வந்து ஈடுகட்டப்படும். இந்த ஸ்ட்ராட்டஜில தான் பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த இந்த ஸ்டடிஸ் தான் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு ஒன்றரை வருடங்களாக. அதனால இன்னைக்கு அத்தியாவசிய தேவை என்று எல்லாரும் சொன்னது போக இதுக்கு ஒரு ஃபிட்மெண்ட் கமிட்டியும் பண்ணாங்க. ஃபிட்மெண்ட் கமிட்டி படித்து இது எங்கெங்கெல்லாம் தரவுகள் இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்ததன் அடிப்படையில் இப்போ இன்சூரன்ஸ்ல வந்து அதுக்கு முற்றிலுமாக வரி விலக்கு அளிக்கப்பட்டு விட்டது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் கட்டுறாங்கன்னா அவங்களுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து இன்சூரன்ஸ் பிரீமியம் வந்து விலக்காக கிடைக்கும். அந்த ஒன்பதாயிரம் ரூபாய் அவர்களுக்கு சேமிப்பாக மாறும். அந்த சேமிப்பை வைத்துக்கொண்டு அவர்கள் வேற பொருட்களை வாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதன் மூலமாக இது எப்படி பண்ண முடியும் உங்களாலன்னா, அந்த வருமானம் வந்து லீக்கேஜ் ஆகாம திருப்பி வந்து அரசாங்கத்தின் கருவூலத்துக்கே ஒரு வரியாகவோ இல்ல ஒரு பொருட்களை வாங்குவதற்கு ஒரு கம்பெனிக்கு வந்து ஒரு பில்லாக செலுத்தும் போது வருமானம் வந்து ஆர்கனைஸ்டு செக்டருக்குள்ள வருது. இந்த நம்பிக்கை வந்ததுனாலதான் இவர்களால் இந்த முடிவை எடுக்க முடிந்தது.
நான் சொன்னது மாதிரி அந்த செக்டருக்கு அடுத்தது அக்ரிகல்ச்சர். அதில் குறிப்பாக டிராக்டர்கள், டிராக்டர்களுக்கு டயர், உதிரி பாகங்கள், அதுக்கப்புறம் இந்த நடவு மிஷின் அந்த இது, அதுக்கப்புறம் சில ஃபெர்டிலைசர்ஸ், பர்டிகுலர் ஃபெர்டிலைசர், அதுக்கெல்லாம் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு அரை கிலோக்கு குறைச்சிருக்காங்க.
ஆமா, குறைச்சிட்டோம்.
இது எந்த அளவுக்கான இம்பேக்ட்?
சரி, ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், நம்ம இந்திய பொருளாதாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபதுல இருந்து ஒரு எழுபது சதவிகிதம் பார்த்தீங்கன்னா விவசாயத்தை அடிப்படையாக கொண்டது. அதாவது பெரும் விவசாயம், நம்ம மக்கள், இந்திய நாட்டு மக்கள்ல ஒரு அறுபதுல இருந்து எழுபது சதவீத மக்கள் வந்து விவசாயத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக இப்ப இருக்கிற மோடி அரசாங்கம் வந்து இவர்களோட வருமானத்தை வந்து இரட்டிப்பாக்க வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு குறிக்கோளை வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
அதுக்கு ஒரு உதவும் விதமாக தான் பார்த்தீங்கன்னா அந்த எண்பது கோடி மக்களுக்கு வந்து விலையில்லா தானியத்தை கொடுக்குறாங்க. விலையில்லா தானியத்தை எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, விவசாயிகள்கிட்ட வந்து அவர்களுக்கு எம்எஸ்பி மூலமாக ஒரு விலை கொடுத்து வாங்கிவிட்டு மக்களுக்கு வந்து விலையில்லா தானியமா கொடுக்குறாங்க. ஸோ விவசாயிகளுக்கு வந்து அவங்களுக்கு என்னென்ன பயிர்கள் போடுகிறார்களோ அவர்களுக்கு உரிய விலை கிடைக்கும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து அவங்களோட இந்த எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறதா இருக்கட்டும், இந்த உழவை வந்து டிராக்டரின் மூலமாக மேம்படுத்துவதாக இருக்கட்டும், இல்லை இடுபொருட்கள் நீங்க சொன்ன மாதிரி இந்த ஃபர்டிலைசர்ஸ் மற்ற எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கும்போது அவர்களோட இடுபொருளின் விலை, இடுபொருளோட கொள்முதல் விலை வந்து குறைய ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா அந்த லாபம் வந்து அவர்கள் கையில நிற்க ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம சொன்ன பார்த்தீங்கன்னா இரட்டிப்பாக்க, வருமானத்தை இரட்டிப்பாக்கணும்னு சொன்ன பார்த்தீங்களா, ஒண்ணு வருமானத்தை வந்து இந்த எஃபிஷியன்சி மூலமாக இரட்டிப்பாக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த நீங்க சொன்ன மாதிரி இந்த அக்ரிகல்ச்சர் செக்டார், அதற்குண்டான எக்யூப்மெண்ட்ஸ், அந்த உரங்கள், இதுங்களோட ஜிஎஸ்டி விலையை வந்து வரியை வந்து குறைச்சிருக்காங்க. பன்னெண்டுலேருந்து ஐந்து சதவீதத்தை குறைச்சிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இது குறித்த இதை குறைத்ததன் மிக முக்கியமான நோக்கம் என்னன்னா, என்டிஏ அரசாங்கம் முதல் முதல்ல வந்த உடனே அவர்களோட ஒரு மிகப்பெரிய ஒரு குறிக்கோளா என்ன வச்சிருந்தாங்க அப்படின்னா, விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்க வேண்டும். அதுதான் வந்து ஒரு மிக முக்கிய ஒரு தாரக மந்திரமா வச்சிருந்தாங்க. அதுக்கு நிறைய செயல்முறைகள் கொண்டு வந்தாங்க. அதுல தான் மிக முக்கியமா ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த விலையில்லா தானியங்களை வந்து மக்களுக்கு கொடுப்பது. அந்த எண்பது கோடி குடும்பங்களுக்கு வந்து இந்த கோவிட் காலகட்டத்தில் தொடர்ந்து ஆரம்பிச்ச திட்டம் இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதுல என்னன்னா விவசாயிகள்டேந்து அவர்களுக்கு எம்எஸ்பி மூலமாக விலையை கொடுத்து, நல்ல விலையை, சகாய விலையை அவர்களுக்கு கொடுத்து, அதன் மூலமாக பொருட்களை வாங்கி தேவைப்படும் மக்களுக்கு எண்பது கோடி மக்களுக்கு வந்து உணவு தானியங்களை கொடுத்ததுனால இவங்களோட ஒரு வாழ்வாதாரத்தை வந்து காக்க முடிந்தது, விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காக்க முடிந்தது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த கோவிட் காலகட்டத்துல மக்கள் வந்து வருமானம் இல்லாம இருக்கும்போது அவர்களுக்கு விலை இல்லாம வந்து தானியங்கள் கொடுத்ததுனால அவர்களோட வாழ்வாதாரம் காக்கப்பட்டது. ஸோ இதன் மூலமாக ஒரு கல்ல ரெண்டு மாதிரி அந்த அந்த இதை வந்து மீட்டெடுத்தாங்க வச்சுக்கோங்க. செகண்ட், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னாடி இது மோடி ஐயாவை பேசும்போது கியான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை வந்து வாக்கியத்தை சொன்னார். கியான் என்ற என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கரீப். ஸோ ஜி ஃபார் கரீப். அந்த கரீப் தான் இந்த எண்பது கோடி குடும்பதாரர்களுக்கு வந்து விலையில்லா தானியங்களை கொடுத்தது. அப்புறம் யுவா, ஒய் ஃபார் யுவா. ஸோ இளைஞர்களுக்கு ஸ்டாண்ட் அப் திட்டங்கள் மூலமாக, ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டத்தின் மூலமாக எப்படி அவர்களுக்கு வந்து இலவச சீக்கிரமா லோன் கொடுக்கறது, ஸோ அவர்களுக்கு வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு எப்படி அப்படின்ற திட்டங்களின் மூலமாக கடன்கள் வந்து கொடுக்கப்பட்டன. அப்புறம் அன்னதாத்தா, ஏ ஃபார் அன்னதாத்தா. அன்னதாத்தா அந்த தொடர்ந்து வருகின்றது பார்த்தா அந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓல விவசாயிகளுக்கு தேவையான அந்த டிராக்டர் எக்யூப்மெண்ட்ஸ் ஆக இருக்கட்டும், இல்லை ஆகட்டும், அவங்களுக்கு தேவையான பொருட்கள்ல ஜிஎஸ்டி மூலமாக டூ பாயிண்ட் ஓவின் மூலமாக விலையை குறைத்தார் அன்னதாத்தா. ஏன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து சேத்துல கால் வைக்கலாம், நம்ம சோத்துல கை வைக்க முடியாதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ அதனால அவர்களுக்கு என்னென்ன தேவை அதை வந்து கொடுத்தாரு. அடுத்தது என் ஃபார் நாரி சக்தி. ஸோ உங்களுக்கு தெரியும் அந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து லோ பெண்களுக்கான அந்த லோன் கொடுக்கறது.
பெண்களுக்கு
ஸோ நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதை மாதிரி ஒவ்வொரு செக்டாரையும் வந்து வந்து அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல பாத்தீங்கன்னா இந்த அன்னதாத்தான்றது வந்து இன்னைக்கு தேதியில அந்த டிராக்டர்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. நாரி சக்தின்னு பாத்தீங்கன்னா நம்ம குடும்பத்துல அன்றாட தேவைகளான அந்த டூத் பவுடர், டூத் பேஸ்ட் எல்லாம் நமக்கு டெய்லி உபயோகிக்கின்ற சாமான்கள் எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா அன்னைக்கு வரியை குறைச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு செக்டாருக்கும் ஒவ்வொரு துறைகளுக்கும் வந்து வரியை வந்து அனலைஸ் பண்ணி, இது வந்து ஏனோதானு குறைக்கிறது கிடையாது. எனக்கு அந்த அந்த கார்பரேட் முதலாளி வந்து நண்பர், இந்த கார்பரேட் முதலாளி வந்து எங்க மாமா பையன் அப்படிலாம் குறைக்கிறது கிடையாது. ஸோ ஒட்டுமொத்தமாக ஜிஎஸ்டிலேருந்து எங்கெங்கிருந்து பொருட்கள் வருகிறது, அதுக்கு வரி எவ்வளோ வருது, நமக்கு எவ்வளோ தேவை, அடுத்த மத்திய நிதிநிலை அறிக்கை தயாரிக்கும் போது நமக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும், இந்த வரி விதிப்பின் மாற்றுவதன் மூலமாக நமக்கு எவ்வளோ வந்து வருமானம் வந்து குறையும், அந்த குறைஞ்ச வருமானத்தை நம்மளால எப்படி மீட்டெடுக்க முடியுமா? ஸோ ஐம்பதாயிரம் கோடின்னு சொல்லியிருக்கிறாங்க இப்போ உத்தேசமாக. அதை வந்து மீட்டெடுப்பது வந்து இந்த வருமானம் உற்பத்தி பண்ணுவதன் மூலமாக ஜாஸ்தியா வர்றதுனால அந்த வரி வந்து குறைந்த வரி மீண்டும் உயர்ந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஹோலிஸ்டிக்கா வந்து ஸ்ட்ரக்சர் பண்ணி பண்ணினதுனால தான் இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ என்பது பார்த்தீங்கன்னா பொதுவாக அனைத்து மக்களிடம் பெரிய வரவேற்பு பெற்றிருக்கிறது. அப்கோர்ஸ் எதிர்கட்சி என்பவர்கள் வந்து அரசியல் பண்ணுவாங்க, அவங்க வந்து அவியல் பண்ண மாட்டாங்க. ஆனால் அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதன் மூலமாக கிடைக்க போகின்ற நன்மைகள் தீபாவளியை ஒட்டி அனைத்து மக்களுக்கும் போய் சேரும் போது இந்த டூ பாயிண்ட் ஓ என்பது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் மக்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
ஸோ இவ்வளவு நாள் மோடி அரசு அதாவது மிடில் கிளாஸை வந்து முழுசாக அவங்க வந்து கவனிக்கலை அப்படிங்கிறது மாதிரி ஒரு விமர்சனம் இருந்தது. இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது ஒரு விஷயம் நல்லா தெளிவாக புரிகிறது. இந்த மறுசீரமைப்புங்கிறது அதன் மூலமாக அதிகமாக பெனிஃபிட் அடைய போகிறது யாருதுன்னா மிடில் கிளாஸ், விவசாயிகள், பெண்கள் அப்படிங்கிறது மிக தெளிவாக தெரிகிறது. இது சமூகத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் உருவாக போகிறதுன்னு பார்க்கணும். அதே போல் பிரதமருடைய எக்கனாமிக் அட்வைசர் அவர் சமீபத்தில் ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்கும் பொழுது இது வந்து ட்ரெய்லர் தான், இன்னும் பல விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது அனைத்தும் நம்மளுடைய மக்களுக்கு அந்த பயனாக அமையிடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மிக தெளிவாக பல விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி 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 ராஜேஷ்.
நன்றி, வணக்கம்.